சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் காண இருப்பது IAS IPS இவருடைய ஜாதகங்கள் எவ்வாறு இருக்கும், எந்த கிரகங்கள் வலுப்பெற்றால், எந்த பிளானட் வலுப்பெற்றால் அந்த ஜாதகர் IAS IPS வருவார், அதைத்தான் இந்த காணொலியில் நாம் காண இருக்கிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் அரசு அதிகாரம் என்று சொல்லக்கூடிய IAS IPS வர வேண்டுமானால் அவருடைய ஜாதகத்தில் அரச கிரகமாகிய சூரியனும் அவருடைய வீடாகிய அரசாங்கம் என்று அழைக்கக்கூடிய அந்த சிம்மமும் மிக வலுவாக சுபத்துவமாக இருக்க. என்ன சுபத்துவம்? சுபத்துவம் என்றால் ஜோதிடத்தை பொறுத்த இயற்கை சுபர் என்று அழைக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும், அடுத்ததாக வளர்பிறை சந்திரன், இந்த மூன்று பேர் தான் சுபர்கள். சந்திரன் 15 நாள் பாவராகவும் 15 நாள் சுபராகவும் இருப்பார். அவர் ஜோதிடம் என்பது ஒளி தத்துவ ரீதியாக தானே இருக்கு. ஜோதிடம் என்னென்ன? ஜோதி என்றால் ஒளி. அந்த ஒளி தத்துவ ரீதியாக சந்திரன் பௌர்ணமியை நோக்கி சொல்லும்போது, வளர்பிறையாக பௌர்ணமியை நோக்கி சொல்லும்போது சுபராகவும், பௌர்ணமியில் இருந்து இறங்கி அவர் வரும்போது அவர் பாவராகவும் இருக்கக்கூடிய அமைப்பில் இங்கே பௌர்ணமி அமைப்புகள் பிறக்கக்கூடியவர்கள் அரசாளக்கூடிய அமைப்புகள் உள்ளவர்கள். பௌர்ணமி என்றால் சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழாக சப்தமாக ஏழுக்கு ஏழாக இருக்கின்ற அமைப்புகள் உள்ளவர்கள் அரசு அதிகாரம், அரசாள்வது, எம்எல்ஏ ஆவது, எம்பி ஆவது, IAS IPS ஆவது, இது போன்ற அமைப்புகளில் இது பொதுவான விதி. இப்போ பௌர்ணமியில் பிறந்த எல்லாருமே ஐபிஎஸ் அப்படின்னு அப்படி கிடையாது. இங்கே அரசத்தை அடைய வேண்டும் என்றால் ஒரு ஜோசியம் என்பது ஒரு பலன் எடுக்கிறோம்னா காம்பினேஷன். இந்த பௌர்ணமியில் பிறந்த எல்லாருமே ஐபிஎஸ் அதிகாரியா அப்படி கிடையாது, எல்லாமே அரசாங்கம் இருக்காங்களா அப்படி கிடையாது. எல்லாமே காம்பினேஷன். இந்த இதுவும் ஒரு அமைப்பு, இந்த பௌர்ணமி அமைப்பும் ஒரு அமைப்பு. அடுத்ததாக சிம்மம் சிம்மாதிபதி வலுவாக இருக்குது. அரசாங்க குறிக்கிறார். நெருக்கம் என்றால் சுக்கிரனும் சூரியனும் மிக நெருங்கிய ஒரு டிகிரியில் நெருங்கி சுக்கிரன் பஸ்பமாகி சுக்கிரன் சூரியனை சுபத்துவப்படுத்துவது, அடுத்து குரு பார்ப்பது அல்லது குரு இருப்பது சிம்மத்தில், இது போன்ற தொடர்புகளில் இந்த எல்லாமே காம்பினேஷனாக வரணும். சுக்கிரன் குரு போன்ற சுபர்களால் சூரியன் சுபத்துவப்படுத்தப்பட்டு அடுத்து சிம்மமும் சுபத்துவமாக இருக்கும் போன்று இந்த IAS IPS போன்ற அதிகாரங்கள் வாய்க்கப்படும். அடுத்ததாக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருந்தாலும் லக்கணாதிபதி மிக மிக முக்கியம். இந்த IAS IPS அதிகாரி வரக்கூடிய அமைப்புகளுக்கு லக்னாதிபதி மிக முக்கியம். லக்னாதிபதி மிக வலுவாக இருக்கணும். வலுவாக என்றால் திரிகோணத்திலோ கேந்திரங்களிலோ சுபர்களுடைய தொடர்புகளிலோ இருக்க வேண்டும். அவர் லக்னமும் சுபர்கள் தொடர்பை பெற வேண்டும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஐபிஎஸ் என்றால் அவருக்கு பொருளாதார முன்னேற்றம், வசதி, சொத்துக்கள் அனைத்தும், அரசு அதிகாரம் எல்லாம் கிடைக்க வேண்டும். ஒரு அனுபவிக்க அந்த யோகம் வேணுமல்லவா? அந்த யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு லக்னம் நல்லா இருக்கணும்ல. லக்னம் தான் நீங்கள் யார் என்று சொல்லக்கூடியது. அப்போ அந்த லக்னமும் லக்னாதிபதியும் வலுவாக இருந்து இந்த அமைப்புகள், இந்த பௌர்ணமி அமைப்புகள் அல்லது இந்த சிம்ம சிம்மாதி சுபத்துவம், இதெல்லாம் காம்பினேஷனாக வந்து அந்த லக்னமும் லக்னாதிபதி நல்லாக இருந்து அடுத்ததாக லக்கணத்துடைய யோக திசைகள் வர வேண்டும். இது எல்லாம் இருந்தால் கூட ஒருத்தர் அனுபவிக்கணும்னா, அந்த ஒருத்தர் கண்டினியூவாக அதை அனுபவிக்கணும்னா லக்கணத்துடைய யோக திசை வரணும்ல. ஒருத்தர் IAS IPS ஆறாருன்னா ஒரு 30-40 ஆண்டுகள் அவர் அந்த அதிகார பதவி இருக்க போகிறார். அந்த அதிகாரத்தை அந்த அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளுக்கு அந்த லக்கணத்தினுடைய யோக திசைகள் வரணும்ல.
யார் லக்னாதிபதியோ அவருடைய நண்பர்களாகிய திசைகள் யோகம் என்றால் இப்போ வந்து ஒரு ஐஏ அதிகாரி சொல்கிறேன், ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மிதுன லக்கணத்தில் பிறந்த வச்சுக்கோங்க. அந்த மிதுன லக்கணத்தில் பிறந்த அவருக்கு வரக்கூடிய திசைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி தசை, புதன் தசை, சுக்கிர தசை இது போன்ற அம்பிகள் வந்தால் கண்டிப்பாக உயர்நிலைக்கு செல்வார். இப்போ என்னதான் அந்த ஸ்ட்ரென்த்துகள் இருந்தாலும் லக்கணத்தை யோக திசையும் வர வேண்டும். லக்கணத்துடைய யோக திசை அப்படி இல்லை என்றால் கூட சுபத்துவமாக மற்ற கிரகங்கள் திசை வந்தால் கூட அவர் சுபத்துவமாக இருந்து வரும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகர் இது போன்ற வாய்ப்புகளை பெறுவார். அரசு அதிகாரம் ஐபிஎஸ் அதிகாரம் வேண்டும். இன்னொன்று நாம் பார்க்க போகிறோம், ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸ்ஸுக்குமே வேறுபாடு இருக்குது. ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸ்ஸுக்குமே வேறுபாடு இருக்குது. இப்போது ஒரு ஐஏஎஸ் என்பவர், ஒரு கலெக்டர் என்பவர் ஒரு மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடியவர். அதே போல் ஐபிஎஸ் என்பவரும் ஒரு மாவட்ட ஆனாலும் அந்த ஐஏஎஸ் கலெக்டருடைய இவர் காவல்துறை நிர்வகிக்கக்கூடியவர் ஐபிஎஸ் என்பவர். ஐஏஎஸ் என்பது அந்த மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடியவர், அந்த மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய. அப்போது இந்த ஐஏஎஸ் உடைய அந்த வார்த்தைக்கு, அவருடைய கட்டளைக்கு இந்த ஐபிஎஸ் அதிகாரி கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அப்போ இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஜாதகங்களுக்கு இடையிலேயே சுபத்துவ தன்மையின் வேறுபாடு இருக்கிறது. இந்த இரண்டு ஜாதகங்களுக்கு இடையிலுமே வேறுபாடு இருக்குது. வேறுபாடு என்றால் என்ன? இப்போது ஒருத்தர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவருடைய ஜாதகம் இருந்து வச்சு பார்த்தோம்னால் இந்த ஐஏஎஸ் அதிகாரியுடைய ஜாதகத்தை விட ஐபிஎஸ் அதிகாரியுடைய ஜாதகம் கொஞ்சம் சிம்மமும் சிம்மாதிபதியும் சுபத்துவம் குறைவாக இருக்கும். இந்த கிரகங்களுடைய ஒளித்தன்மைகளில் வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். இரண்டுமே ஒரு நிலையான, ஒன்றுமே ஒரு உயரிய பதிவு தான். ஆனாலும் இவருக்கு இவர் கட்டுப்பட்டவர். இவருக்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு இந்த ஐபிஎஸ் அதிகாரி கட்டுப்பட்டவர் தானே. அப்போ இந்த இருவருடைய ஜாதகத்திலும் அந்த அதிகார மையத்தில் வேறுபாடு வேண்டிய இவருடைய ஜாதகத்திலும் இந்த வேறுபாடுகள் இருக்கும். சுபத்துவ தன்மையில் வேறுபாடுகள் இருக்கும். ஒருத்தர் அரசு வேலை தான், எல்லாருமே பியூனாக இருக்கார், அதுவும் அரசு வேலை தான். ஒருத்தர் வந்து இதுவாக இருக்கார், டீச்சராக இருக்கார், அதுவும் அரசு வேலை தான். சர்வேராக இருக்கார், அரசு வேலை தான். போலீஸாக இருக்கார், அதுவும் அரசு வேலை தான். அப்போ ஒவ்வொரு துறைகள் இது எல்லாமே அரசு வேலை. ஆனால் இந்த அதிகாரத்திற்கும் ஒவ்வொரு வேறுபாடு இருக்குல்ல, ஒவ்வொரு துறைக்கும் வேறுபாடு இருக்குல்ல. அது போல தான் இங்கே ஐபிஎஸ் அதிபர் இருந்தாலும் கூட ஐபிஎஸ் அதிகாரிக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள் மிக சிறப்பாக இருக்குது. அதில் ஜோதிடத்தில் அந்த ஒளி தத்துவ ரீதியாக வேறுபாடுகள் ஏற்படுது. இன்னொன்று, ஒரு யோக ஜாதகம், இதெல்லாம் ஐபிஎஸ் இது போல அணிவிக்கக்கூடிய யோக ஜாதகம் என்னவென்றால் நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரமாக இருக்க வேண்டும். இது எல்லா அமைப்பு இருக்குங்க, சுபத்துவமாக இருக்குது, லேக்கனா நல்லா இருக்காரு, யோசனை. அதே போல் ஒரு யோக ஜாதகம் என்னவென்றால் நண்பர்கள் தங்களுக்குள் நண்பர்கள் என்றால் என்ன? A team, B team, Guru team, Sukran team. குருவுடைய டீம் யார்? சூரியன், சந்திரன், செவ்வாய். இவர்கள் தங்களுக்குள் கேந்திரமாக இருக்க வேண்டும். சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் தங்களுக்குள் நண்பர்கள் தங்களுக்குள், அதுவும் லக்ன கேந்திரமாக வரும்போது மிக சிறப்பு.
தங்களுக்குள் கேந்திரமாக இருந்தும் லக்ன கேந்திரமாக வரும்போது அந்த ஜாதகர் மிக சிறப்பான உயர்நிலையை, அவர் எந்த துறையில் சென்றாலும் மிகப்பெரிய உயர்நிலையை அடைவார். அதே போல் இந்த பிடிஎம் சொல்லக்கூடிய இப்போ சனி சுக்கிரன் இந்த புதனுடைய இந்த லக்கணத்தில் பிறப்பவர்களுக்கு சுக்கிரன் சனி புதன் இவர்கள் தங்களுக்குள் கேந்திரமாக இருப்பதும் இது போன்ற அமைப்பு மிக ஒரு உன்னதமான அமைப்பு. IAS IPS அதிகாரிகளுடைய ஜாதகங்களில் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த விதிகள் கண்டிப்பாக இருக்கும். லக்கணம் வலுக்கணும். என்னதான் நீங்கள் பௌர்ணமியில் பிறந்த எல்லாருமே ஐபிஎஸ் ஆக முடியுமா? ஐபிஎஸ் அப்படி கிடையாது இல்லை. இதுவும் ஒரு விதி, அதுக்குள் சும்மா சும்மா அதுவும் ஒரு விதி. அது எல்லாத்தையும் விட லக்னம் லக்னாதிபதி, அடுத்து யோகா திசைகள் வரணும். இதெல்லாம் வந்தால் தான் ஒருத்தர் அந்த அதிகார மையத்தை பிடிக்க முடியும். பௌர்ணமியில் பிறந்துட்டேன், சிவசிமாதிபதியாக இருக்கானா அரசு வேலைக்கு இல்லைன்னு கேட்குறாங்க. நீங்கள் அரசு வேலையில் இருக்குன்னா ஒரு 40 ஆண்டுகள் நீங்கள் உங்களுக்கு காசு சம்பளம் வந்து மாதம் மாதம் கிரெடிட் ஆகணுமே, அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் லக்கணம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும்ல. உடல் எல்லா பாகம் நல்லா இருக்குங்க, ஆனால் தலை நல்லா தானே செயல்படும். தலை சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? அதே போல தான் என்னதான் உங்கள் கைகால்கள் உறுதியாக இருந்தால் போல தலை சரியில்லை என்றால் செயல்படாதோ, அதே போல தான் என்னதான் உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற பாவங்கள் வலுத்திருந்தாலும் லக்னாதி லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அமைப்புகள் அமையும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.